ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்கள்ல குரு பகவான் மறையலாமா? அப்படி மறைஞ்சா அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய சாதகமில்லாத தன்மைகள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த குரு பகவான் மறையலாமா மறையக்கூடாதா அப்படிங்கிறது பார்ப்பதற்கு முன்னாடி ஏன் இந்த குருவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம், இந்த குரு பகவான் யார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஜோதிடத்துல குரு பகவான் தாங்க சுபர்கள் வரிசையிலேயே மிக அதிகமான சுபத்தன்மையை கொண்ட ஒரு முதன்மை சுபகிரகம். ஜோதிடத்துல குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன்ற சுபர்களுடைய வரிசையில முதலிடத்தை பெறக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். அவ்வளவு நல்ல ஒரு சுப கிரகம். குரு பார்ப்பின் கோடி புண்ணியம் அப்படின்றதனுடைய அர்த்தம் இதுதாங்க. ஒரே ஒரு குரு பார்வை அந்த இடத்துல இருக்கக்கூடிய மொத்த பாவத்தன்மையையும் நீக்கி அந்த பாவகத்தினால் ஏற்படக்கூடிய கெட்ட பலன்களை குறைத்து அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை கொண்டது இந்த குருவின் பார்வையும் குருவின் இருப்பும். அதனாலதான் இந்த குருவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஜோதிடத்துல. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் தான் தனத்திற்கு காரகம். அதாவது பணம், நகை, தங்கம் இது போன்று மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய இந்த தனத்திற்கு காரணமான கிரகம் இந்த குரு பகவான் தாங்க. அதை விட முக்கியமாக குரு பகவான் தான் புத்திர காரகன், குழந்தைக்கு காரணமான ஒரு கிரகம், புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு காரகன் தான் இந்த குரு பகவான். ஆசிரியர், சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், மத குருக்கள், இது போன்று யார் ஒருவர் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்பித்தாலும் சொல்லிக் கொடுத்தாலும் அந்த ஆசிரியர்கள், ஆசான்கள் அத்தனை பேருமே இந்த குரு பகவானின் காரகத்துவத்தில் வரக்கூடியவர்கள் தான். அதனால இந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாமல் இருப்பது நல்லது. அப்படி இருக்கும்போது அந்த குரு பகவான் எந்தெந்த பாவகங்களில் இருக்கிறாரோ, எந்தெந்த பாவகங்களை பார்க்கிறாரோ அந்த பாவகங்கள் அனைத்துமே வளர்ச்சியை தரக்கூடியதாக மாறும். அப்படின்னு அந்த குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிட்டா என்ன மாதிரி பலன்கள் இருக்கும்? பொதுவாகவே ஜோதிடத்துல ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்கள் மறைவு ஸ்தானங்களாக சொல்லப்படுங்க. அந்த மறைவு ஸ்தானங்கள்ல குரு போன்ற ஒரு சுபகிரகம் போய் மறைவது அந்த குருவினுடைய அந்த தனம், அந்த புத்திர பாக்கியம், அந்த குழந்தை, அந்த தங்க நகை இது போன்ற காரகத்துவங்களை அந்த ஜாதகருக்கு கொடுப்பதை சற்று குறைக்கும். ஆனா இதற்கு நிவர்த்தியும் உண்டு. குரு பகவான் இது மாதிரி மறைவு ஸ்தானங்களில் மறைந்தாலும் அதற்கான நிவர்த்தி உண்டு. காரகம், பாவகம், பாவகாதிபதி அப்படின்ற மூன்றை பார்க்கணும் எந்த விஷயத்திலையும். அதுல குரு பகவான் அப்படிங்கிறவர் தனத்திற்கு, குழந்தைக்கு காரகனாகிய ஒரு தன்மையை மட்டுமே பெறுகிறார். மிச்சம் பாவகம், பாவகாதிபதின்ற ரெண்டு இருக்கு. அது நல்லா இருக்கவங்களுக்கு அதுல எந்த விதமான குறையும் வராது. பணத்திலேயோ குழந்தை பாக்கியத்திலேயோ எந்த குறையுமே வராது. அடிப்படையில முதன்மையாக இருக்கக்கூடிய அந்த காரகன் மறையும் போது அந்த காரகங்கள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கலாம், அவ்வளவுதான். ஆனா நிச்சயம் கிடைக்கும். மற்ற அமைப்புகளின் அடிப்படையில அதை நம்ம கணிக்கணும்.
சரி, இப்ப குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிட்டா என்ன மாதிரி தன்மையை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம். இதுவே அவர் ஒரு லக்கணத்திற்கு இரண்டு வீடுகளுக்கு அதிபதியாகவும் வருவார். உதாரணத்திற்கு ஒரு மேச லக்கணத்தை எடுத்துக்கலாம். ஒன்றிலிருந்து பனிரெண்டு பாவகங்கள்ல இந்த மேச லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவகமாகிய இந்த பாக்கியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் பாவகமாகிய இந்த விரயஸ்தானத்திற்கும் குரு பகவான் அதிபதியாக வருகிறார். தனுசு வீட்டிற்கும் மீன வீட்டிற்கும் குருவே அதிபதி. அதுதான் அவருடைய சொந்த வீடு. அப்ப இந்த மேச லக்கணத்திற்கு குரு பகவான் பாக்கியத்தையும் தந்தை ஸ்தானம்ன்ற ஒன்பதாம் பாவத்தை அதிபதியாக வர்றனால நல்ல தந்தையையும் நல்ல ஒரு பூர்வீக சொத்துக்களையும் கொடுக்க வேண்டிய ஒரு பாக்கியாதிபதியாக வருகிறார் ஒன்பதாம் அதிபதியாக. அதே பனிரெண்டாம் அதிபதியாக விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக மோட்சஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். அப்ப இந்த இரண்டு ஆதிபத்தியங்களையுமே இந்த மேச லக்கணத்துக்கு தர வேண்டியவர் இந்த குரு பகவான் தான். ஒன்பதாம் பாகம் மிக நல்ல ஆதிபத்தியம், அதுல குரு மாதிரி ஒரு சுபகிரகம் அதுக்கு அதிபதியாக வருவது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்பு. பனிரெண்டாம் பாவகம் விரயாதிபத்தியம், அது எப்பயுமே பனிரெண்டாம் பாவகம்ங்கிறது சற்று ஒரு மறைவு ஸ்தானம் தான். அதனால ஒரு நல்ல ஸ்தானத்திற்கும் ஒரு கெட்ட ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வந்திருக்கிறார் இந்த இடத்துல குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையும் போது இந்த மேசலக்கணக்காரருக்கு என்ன மாதிரியான பலன்களை தருவார்? உதாரணத்திற்கு இந்த குரு பகவான் எட்டுல மறையிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த தன்னுடைய ஒன்பதாம் வீடாகிய அந்த தனுசு வீட்டிற்கு எட்டாம் பாவகத்துல மறையும் போது அந்த பாவகத்திற்கு பனிரெண்டுல எட்டாம் பாவகத்துல வந்து மறையும் போது அந்த பாவக பலனை செய்ய முடியாதவராக ஆகிவிடுவார். அதனால இவருக்கு நல்ல தந்தை, நல்ல தந்தை வழி சொத்துக்கள், நல்ல ஒரு பூர்வ புண்ணியங்கள் ஆகியவற்றை கொடுக்க முடியாத ஒரு ஸ்தானத்துல வந்துடுறாரு இப்ப குரு பகவான். அதனாலதான் குரு பகவான் மறையக்கூடாதுன்னு சொல்றது. ஆனா இங்க இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையின் மூலமாக பனிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்வார். அதனால பனிரெண்டாம் ஆதிபத்தியமாகிய விரையாதிபத்தியத்தை வலுத்து செய்யக்கூடிய அமைப்பிலேயே இருப்பார். எட்டாம் பாவகம்ன்ற ஒரு ஒரு அசுபஸ்தானத்துல அமர்ந்து பனிரெண்டாம் பாவகம்ன்ற இன்னொரு அசுபஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார். அதனால இந்த இடத்துல இது ஒரு நல்ல அமைப்பு அல்ல. இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையுமே இல்ல. செவ்வாயின் வீட்டுல, நண்பரின் வீட்டுல, விருச்சகத்துல நட்பு நிலைமையிலே இருக்கிறாரு. அதனால பெரிய கெடுபலன்கள் இருக்காது. இருந்தாலும் கூட பாக்கியாதிபத்தியத்தை செய்ய முடியாதவர் ஆகி விடுகிறார் தன்னுடைய வீட்டுக்கு பன்னிரெண்டுல மறையறனால. இது மாதிரி முதல்ல காரகனாகவும் மறைந்து விட்டார் குரு பகவான். தனத்திற்கும் புத்திரனுக்கும் காரகனாக இருந்து மறைந்து விட்டார். அடுத்ததாக ஒன்பதாம் அதிபதியாக தந்தையை குறிக்கக்கூடியவராக இருந்து பாக்கியங்களை குறிக்கக்கூடியவராக இருந்து அவரும் எட்டில் மறைந்து விட்டார். அதனால இவருக்கு இந்த தந்தை விஷயங்கள், புத்திர விஷயங்கள் அனைத்திலேயுமே கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுவது இதன் காரணமாகத்தான். சரி, உதாரணத்துக்கு எடுத்த மேச லக்கணத்தை விட்டுருவோம். பொதுவா எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் குரு பகவான் ஆறுல மறைஞ்சா என்ன மாதிரி தன்மையை கொடுப்பார்? ஆறாம் பாவத்துல குரு பகவான் இருப்பது அது வந்து கடன் நோய் எதிரி ஸ்தானத்தில் ஒரு சுபகிரகமாகிய குரு பகவான் இருப்பது என்பது ஒரு பெரிய நல்ல விஷயம் சொல்ல முடியாதுங்க. ஆனா அதுலயும் ஒரு சில நன்மைகள் இருக்கிறது. ஆறாம் பாவகம் தான் நல்ல ஒரு வேலையை குறிக்கக்கூடிய பாவகம். அதனால ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல ஒரு வேலையை கொடுப்பார். அதிலும் சூரியன் சுபத்துவமாக இருந்து ஆறாம் பாவகம் இது மாதிரி சுபகிரக தொடர்புல இருக்கும்போது அவருக்கு அரசாங்க வேலையவே கொடுப்பார். ஏன்னா வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால ஒரு சின்ன அளவிலான பதவியை கொண்ட வேலையை கொடுப்பார். பெரிய அளவிலான பதவி பத்தாம் பாவகம். அதோடும் இப்ப இந்த குரு பகவான் தொடர்பு கொள்வார். எப்படி? ஆறாம் பாவத்தில் இருந்து தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளின் வழியாக பத்தாம் பாவகத்தையும் பனிரெண்டாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் இந்த குரு பகவான் பார்ப்பார். அதனால தொழில் ஸ்தானமாகிய பதவியை குறிக்கக்கூடிய அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இந்த பத்தாம் பாவகத்தை குரு பார்ப்பதனால அந்த பாவகம் வளரும். அதனால இவர்களுக்கு தொழில் வாழ்க்கை நன்றாக இருக்கும். பனிரெண்டாம் பாவகமாகிய இந்த விரயஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? வரக்கூடிய பணத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை அவர் விரயம் செய்து கொண்டிருப்பார். நல்ல காரியங்களுக்காக செய்வார். ஏன்னா பார்க்கறது சுபகிரகம். அடுத்ததாக ரெண்டாம் பாவகத்தை தனஸ்தானத்தை தன காரகனாகிய குரு பகவான் பார்க்கிறாரு. அதனால இவர்களுக்கு எப்போதுமே செல்வ வளம்ன்றது அதிகமாகவே இருக்கும். தன காரகனாகிய குரு பகவான் மறைந்தாலும் கூட இந்த இடத்துல அவரே தனஸ்தானத்தை பார்ப்பதால அந்த ஸ்தானம் வளரும். அப்ப இதுல காரகன் குரு பகவான் மறைந்து விட்டாலும் கூட அவருடைய சுப பார்வைகளின் மூலமாக மற்ற ஸ்தானங்களை வலுப்படுத்துகிறார். பத்து பன்னிரெண்டு இரண்டாம் ஸ்தானங்களை வலுப்படுத்துகிறார். அப்படிங்கிற அடிப்படையில இந்த இடத்துல ஒரு சில நன்மைகள் ஆறில் குரு மறைந்தாலும் இருக்கவே செய்கிறது. அடுத்ததாக எட்டுல மறையும் போது என்னங்க நடக்கும்? எட்டாம் பாவத்திலையும் ஆறாம் பாவத்திலையும் குரு பகவான் மறையும் பொழுது இது இரண்டுமே கடுமையான மறைவு ஸ்தானங்கள். அதனால குரு உண்மையிலேயே மறைகிறார் என்பது உண்மைதான். ஆனா அங்கிருந்து இப்போது தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளின் வழியாக பனிரெண்டாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் நான்காம் பாவகத்தையும் பார்க்கிறார். பனிரெண்டாம் பாவகம் ஏற்கனவே பார்த்த மாதிரி விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், படுக்கையறை ஸ்தானம். அதனால நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு பயணம், வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். ஏன்னா எட்டாம் பாவகம்ன்ற ஒரு வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்து பனிரெண்டாம் பாவகம்ன்ற இன்னொரு வெளியூர் வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து சுபத்துவப்படுத்துவதனால இந்த இடத்துல இவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்துல சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். இது எவ்வளவு ஒரு நல்ல அமைப்பு. எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது இவர்கள் வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று நன்கு சம்பாதிப்பார்கள். எப்படிங்க? இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் நேராக இரண்டாம் பாவகத்தை தனஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையின் மூலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். அதனால இவர்கள் நல்ல ஒரு தன லாபத்திற்காக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதோடு நான்காம் பாவகமாகிய தாயார் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஏற்கனவே ரெண்டாம் பாவம்ன்ற குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு.
அதோடு நாலாம் பாவம்ன்ற தாயார் ஸ்தானத்தை, கல்வி ஸ்தானத்தை, வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால இவர்களுக்கு நல்ல வீடு, நல்ல தாயார், நல்ல குடும்பம், நல்ல கல்வி ஆகிய எல்லாவற்றையுமே இந்த குரு பகவான் இங்கிருந்து கொடுப்பாருங்க. தான் குரு பகவான் தான் மறைந்து தன்னுடைய பார்வையின் வழியாக இந்த பாவங்களை எல்லாத்தையும் வலுப்படுத்துகிறார் எட்டுல இருக்கும் பொழுது. அதே மாதிரி பனிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் மறைகிறார்னு வச்சுக்கோங்க. பனிரெண்டாம் பாவத்துல குரு பகவானுக்கு பெரிய அளவிலான மறைவு இல்லை. ஏன்னா அவர் ஒன்றாம் பாவத்தில் திக்பலத்தை அடைவார் அப்படிங்கிறதுனால பனிரெண்டாம் பாவத்தில் வரும்போது எண்பது சதவீதத்துக்கு அதிகமான திக்பலத்திலேயே இருப்பார் அப்படிங்கிறதுனால பனிரெண்டில் குரு பகவான் இருப்பது பெரிய அளவில் மறைவு இல்லை. அதோடு பனிரெண்டாம் பாவகமே பொதுவாக ஒரு ஐம்பது சதவீதமான ஒரு மறைவு ஸ்தானம் தான் சொல்லுவாங்க. எட்டுலையோ ஆறுலையோ மறையக்கூடிய அளவிற்கு பனிரெண்டில் ஒரு கிரகம் முழுமையாக மறையாது. சரி, இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளின் வழியாக நான்காம் பாவகத்தையும் ஆறாம் பாவகத்தையும் எட்டாம் பாவகத்தையும் பார்த்து வலுப்படுத்துறாருங்க. இப்ப நான்காம் பாவகமாகிய தாயார் ஸ்தானத்தையும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்ப்பதனால இவர்களுக்கு நல்ல தாயார் வண்டி வாகனத்தை கொடுக்கிறார் எட்டில் இருந்து பார்ப்பதை போலவே பனிரெண்டில் இருந்து பார்க்கும் பொழுதும். ஆனா இப்போது நேராக தன்னுடைய ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டின் மீது செலுத்துகிறார். கடன், நோய், எதிரி ஸ்தானத்தின் மீது செலுத்துகிறார். இதனால என்ன நடக்கும்? இவர்கள் கடன் வாங்கி நல்ல ஒரு வீடு வாங்குவது, நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குவது, அல்லது இவர்களுக்கு கேட்ட இடத்துல ஒரு கல்விக்காக நான்காம் பாவகம் கல்வி ஸ்தானம் இல்லையா, அதற்காக கடன் கிடைப்பது. எட்டாம் பாவத்தையும் பன்னிரெண்டாம் பாவத்தையும் பார்க்கும்போது வெளியூர் வெளிமாநிலங்களில் சென்று கடன் வாங்கி கல்விக்காக கல்வி கடன் பெற்று நல்ல ஒரு கல்வி பயில்வது, இது போன்று நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடியது இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். சரிங்க, இப்ப ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிட்டா அந்த குருவினுடைய பார்வையின் மூலமாக அவருடைய இருப்பின் மூலமாக என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தோம். ஆனா குரு பகவான் தான் மறைந்திருக்கிறார் என்பது என்னமோ உண்மைதான். ஆறு எட்டுல மறைஞ்சு குரு பலவீனப்பட்டிருக்கிறார், மறைவு ஸ்தானங்களில் மறைந்திருக்கிறார் என்பது உண்மைதான். மற்ற பாவங்கள் வலுப்பெறுவதை போலவே குரு பகவான் இருக்கக்கூடிய ஸ்தானமும் வலுப்பெறுகிறது. ஆனால் அவருடைய காரகத்துவங்களை அவர் முழுவதுமாக கொடுக்க முடியாமல் மறைந்திருக்கிறார். அதுதான் சின்ன ஒரு வித்தியாசம் அந்த இடத்துல. நல்ல ஸ்தானங்களில் இருப்பதற்கும் இது போன்று மறைவு ஸ்தானங்களில் இருப்பதற்கும். கேந்திர கோணங்களில் குரு பகவான் இருப்பது நல்லது, இது மாதிரி மறைவு ஸ்தானங்களில் இருப்பது ஒரு படி குறைவுதான். சரிங்க, இதற்கு என்ன நிவர்த்தி? எந்த ஒரு விஷயத்திற்கும் ஜோதிடத்துல அதற்கு ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பொதுவாக இது மாதிரி அமைப்புகளை சரி செய்யக்கூடிய முக்கிய கிரகமாக வரக்கூடியவர் குரு பகவான் தான். இப்ப அவருக்கே ஒரு பிரச்சனை ஆறு எட்டு பன்னெண்டுல வந்து மறைஞ்சிட்டாரு அப்படின்னா என்ன செய்யலாம்? இந்த குரு பகவானோடு மற்ற சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஆறில் மறைந்த தன்மை நீங்கி அவர் கொஞ்சம் அதிகமான வலுவை கொண்டவராகவே ஆகிவிடுவார். காரக வலு அதிகமாகிவிடும் அவருக்கு. அந்த அடிப்படையில ஒரு உதாரணத்திற்கு இந்த மேச லக்கணத்திற்கு ஆறுல புதன் மறைஞ்சிட்டாரு, இந்த குரு மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரோடு புத பகவான் இணையும் பொழுது வீடு கொடுத்த புத பகவான் இந்த இடத்துல உச்சமாக இருக்கிறார், குருவோடு இணைந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனால குரு தன்னுடைய இழந்த வலிமையை திரும்ப பெறுகிறார்.
அந்த தனம், புத்திர பாக்கியம், தங்க நகை இது போன்று நல்ல ஒரு அறிவு, புத்திசாலித்தனம், நிதானம் ஆகியவற்றை அமைதி, சாந்தத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தான் இழந்தவற்றை திரும்ப பெற்றுவிட்டார். அதனால தன்னுடைய காரகத்துவங்களை ஜாதகருக்கு வலுத்து தரவே செய்வார். அதே மாதிரி எட்டுல மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி ஒரு உச்ச சந்திரனுடைய பார்வையோ சுபர் சுக்கிரனுடைய பார்வையோ இது மாதிரி ஏதேனும் ஒரு சுபகிரகம் அவரை பார்க்கும் பொழுதும் அவர் இழந்த வலுவை திரும்ப பெறுவார். சந்திர அதியோகத்துல பௌர்ணமி சந்திரனுடைய ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் இருக்கும் பொழுதும் இந்த குரு பகவான் அவருடைய மறைவு ஸ்தானம் அப்படின்றதுல இருந்து அந்த தன்மை மாறி நற்பலன்களை முழுவதுமாக கொடுக்கக்கூடிய வலிமையை பெறுவார். அதே போன்று வீடு கொடுத்த செவ்வாய் பகவான், உதாரணத்திற்கு இந்த மேச லக்கணத்திற்கு எட்டாம் பாவத்துல குரு மறைஞ்சிருக்காருன்னு வச்சிருக்கோங்க. வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாக பத்துல இருக்கிறாரு, திக்பலத்தோட இருக்கிறாரு அப்படின்னா நல்ல வலிமையான செவ்வாயின் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் கண்டிப்பாக நற்பலன்களை தரக்கூடிய வலிமையிலேயே இருப்பார். மறைந்திருந்தாலும் அவருடைய காரகத்துவங்கள் ஜாதகர்களுக்கு எப்போதும் போல கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவர் வலுப்பெற்றவரின் வீட்டில் இருக்கிறார். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவத்துல குரு பகவான் மறைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த குரு பகவான் இந்த இடத்துல மேசலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தானே ஆட்சியாக இருக்கிறார். அப்ப ஆட்சியாக இருந்து குரு பகவான் மறையும் போதோ உச்சமாக இருந்து குரு பகவான் மறையும் பொழுதோ பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அதோடு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல திக்பலத்துல அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறனால மறைந்திருந்தாலும் வலுவுடனே இருக்கிறார். இந்த இடத்துல ஆட்சி வலுவுடனே இருக்கிறார். அதனால பெரிய அளவுல அவருடைய காரகத்துவங்களில் எந்த ஒரு குறையுமே ஏற்படாது ஜாதகருக்கு. அதே இப்படி இருக்கக்கூடிய குரு பகவானை இன்னொரு சுபகிரகமாகிய சுக்கிரன் பார்க்கிறாருன்னு வச்சிருக்கோங்க. கன்னியில நீசமா தான் இருக்கிறாரு. குருவுடைய பார்வையைத்தான் இப்ப இந்த சுக்கிரன் வாங்கி வலுப்பெற்று இருக்கிறார். இருந்தாலும் அவர் திரும்பி நீச்ச சுக்கிரன் பார்ப்பார் இல்லையா? அப்படி பார்க்கும் போதும் கூட அந்த குரு பகவான் கொஞ்சம் வலிமையை கூடுதலாக பெறுவார். அதனால நல்ல பலன்களையே தருவார், எந்த குறையுமே இருக்காது. இதுதான் குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களில் மறைவதற்கான ஒரு நிவர்த்தி. சரிங்க, இப்ப பொதுவாக குரு பகவான்னா யாரு, அவர் ஆறுல மறைஞ்சா என்னென்ன விஷயங்கள்ல குறைபாடு வரும், அதற்கான நிவர்த்தி என்ன, அப்படியே அது மாதிரி குரு பகவான் மறைந்திருந்தாலும் மற்ற அமைப்புகளின் மூலமாக அது எவ்வாறு சரியாகும் அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.